அறிந்த செய்தி, மக்கள் மத்தியில் புழக்கத்தில் வந்த செய்தி. ஆனா அந்த செய்தி எப்படி இருக்குமென்றா பலவீனமான செய்தியா இருக்கு. பலவீனம் என்பது அறிவிப்பாளர் ரீதியாக பலவீனம். ஏற்கனவே நம்ம ஒரு செய்தி படித்தோம், வந்து குர்ஆன் மாத்தமான செய்தி, அது அல்ல. இது வந்து அறிவிப்பாளர் ரீதியாக பலவீனம் என்று சொல்லப்படுகிற செய்தி. அந்த செய்தியில ஒரு செய்தி, இது அக்பார் உஸ்பஹான் என்ற ஒரு கிரந்தத்தில் வருது. என்ன செய்தி என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதா ஒரு செய்தி, தஸவ்வஜு, நீங்கள் திருமணம் முடியுங்கள், ஆனா தலாக் சொல்லிவிட வேண்டாம். ஃபைன்ன தலாக்க யஹ்தஸ்து லஹுல் அர்ஷ், நீங்க தலாக் சொன்னீங்கன்னா அரிசி நடுங்கும் அப்படி ஒரு செய்தி வருகிறது. தலாக் சொன்னா அரிசி நடுங்கும். இந்த செய்தியை நீங்க பார்த்தீங்கன்னா பல ஜமாத்தார்கள் வந்து இந்த செய்தியை பகிரங்கமா பேசுவாங்க. நீங்க திருமணம் முடிச்சா வந்து நீங்க தலாக் சொல்லிட வேணாம், அது சாதாரண குற்றமா, அரிசே நடுங்கிற அளவு குற்றம்னு சொல்வார்கள். இந்த செய்தி வந்து பார்த்தீங்கன்னா உண்மையில இது அறிவிப்பாளருக்குள் போக முன்னால, இப்ப குடும்ப வாழ்க்கையில சில நேரம் மனைவி தவறானவளா இருப்பாள், வைங்க, தப்பானவளா இருப்பா. அவ தப்பானவள் என்பதற்கு எங்களுக்கு ஆதாரத்தோடு நிரூபிக்கப்பட்டிருக்கு. இப்ப இந்த ஹதீஸ் பிரகாரம் என்ன செய்யக்கூடாது, தலாக் சொல்லக்கூடாது. தப்பானவன் நிரூபிக்கப்பட்டாலும் நீங்க வந்து தலாக் சொல்லக்கூடாது, அப்படித்தானே? அப்ப என்ன ஆகும்னு கேட்டா, நீங்க அப்படி தலாக் சொன்னீங்கன்னா அரசு நடுங்கும். அப்ப என்ன நடக்கும்? குடும்ப வாழ்க்கையில ஒரு பெண் தவறு செஞ்சாலும் தப்பு செய்தாலும், என்ன தப்பு? சேர்ந்து வாழ முடியாத தப்பு. அவ வேற ஒரு ஆணோட தொடர்பு வைத்திருக்கிறார், இது சேர்ந்து வாழ முடியாத தப்பு தானே. தொடர்பு பண்ணா அது வந்து தவறான முறையில் ஈடுபட்டிருக்கிறான். ஆனா இந்த ஹதீஸ் வந்து என்ன சொல்லுமான்னு கேட்டா, அப்படித்தான் உங்களுக்கு ஆதாரம் கிடைச்சாலும் நீ தலாக் சொல்லிடாத, அரிசி நடுங்கும். அது மாதிரி கணவன் மனைவி வாழுகிற பொழுது ஒரு கணவனுக்கு வந்து ஆண்மை பிரச்சனை இருக்கும். ஆண்மை பிரச்சனை இருந்தாலும் குடும்ப வாழ்க்கைக்கு செட் ஆகாது. இப்ப இந்த மாதிரி நிலையில வந்து அவங்க வந்து தலாக் சொன்னாங்கன்னா என்ன ஆகிரும்? அரிசி நடுங்கும். அப்ப தலாக் சொல்லக்கூடாது வந்து அப்ப என்ன ஆகும்டா, அந்த ஹதீஸ் சஹியாக இருந்தால் குடும்ப வாழ்க்கை மிகப்பெரிய பிரச்சனை கொடுக்கும். அடி உத மட்டுமில்லை, ஏன்னா அப்படித்தானே தலாக் சொல்லக்கூடாது, உள்ளுக்குள்ள அடி உத வெட்டு குத்து, குடும்ப வாழ்க்கை பிரச்சனை, கொலை அளவுக்கு போய் முடிஞ்சிடும். அப்ப இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் வந்து தலாக்குக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வந்து உரிமை கொடுத்திருக்கிறது, அழகான வழிகாட்டல் கொடுத்திருக்கிறது. அதில் சொல்வதற்கு முன்னால இந்த ஹதீஸுடைய அறிவிப்பாளர் கொஞ்சம் பார்த்துக்குவோம். இதுல அறிவிப்பாளரை பார்த்தீங்கன்னா அம்ருபுனு ஜமி இந்த ஒரு அறிவிப்பாளர் வாரர். அம்ருபுனு ஜமி இவர் யாருன்னு கேட்டா நம்பகமான அறிவிப்பாளரை மையப்படுத்தி விட்டெடுக்கக்கூடியவர், பொய் சொல்லக்கூடியவர். இவர் வந்து நம்பகமான ஆட்களை பார்ப்பாரு, அவரை பார்த்து என்ன செய்வார்னு கேட்டா அவரை பயன்படுத்தி பொய் சொல்லுவார். நம்பகமான ஆட்களை பார்த்து பொய் சொன்னா மக்கள் மத்தியில் எடுபடும் தானே, இவர் வந்து நல்லவர் தான். அதனால இவரை பத்தி விமர்சனம் கேட்டா நம்பகமான ஆளை பயன்படுத்தி உட்டடிக்கக்கூடியவர், பொய் சொல்லக்கூடியவர் என்ற விமர்சனம் வைக்கிறது. அப்ப அறிவிப்பாளர் ரீதியா பலவீனம். இன்னொரு அறிவிப்பாளர் அதுல வாரம் யாருன்னு கேட்டா ஜுவைபிர், அவரும் பொய் சொல்லக்கூடியவர். ஹதீஸ்கால வல்லுநர்கள் சொல்றான், ஹதீஸ்கால வல்லுநர்கள் இவரை பத்தி ஒரு பொய் சொல்லக்கூடியவர். ரெண்டு அறிவிப்பாளர் ஊடாக வரப்படுகிற செய்தி அப்ப இட்டுக்கட்டப்பட்ட செய்தி, இது மௌலு என்ற தரத்துக்கு உள்வாங்கப்படுகிற அளவுக்குள்ள ஒரு செய்தி. அப்ப இந்த செய்தி ஆதாரமானதா? ஆதாரம் இல்லை. அப்ப அறிவிப்பாளர் ரீதியாக பலவீனமான செய்தி. இப்ப தலாக்கை பத்தி இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், ஒரு கணவன் மனைவியா வாழுகிற பொழுதோ மனைவியை பிடிக்கல வைங்கன்னு, அதுக்கு இஸ்லாம் சில வழிமுறைகள் சொல்லுகிறது. அந்த வழிமுறையின் ஊடாக அந்த முதல் கட்டமா திருந்துவதற்கு சில வழிகளை சொல்லணும். முதலாவது அறிவுரை சொல்லணும், படுக்கரையை விட்டு தூரமாக்கணும், அதுக்கு பிறகு வந்து காயம் வராத அளவுக்கு அடிக்கணும். இதெல்லாம் வந்து சொல்லி திருந்தலையா, அடுத்த கட்டமா வந்து குடும்ப அங்கத்தவர்களை வச்சு பேசி பார்க்கணும். அதுக்கும் முடிவு காணலையா, தலாக் சொல்லிடுவார். தலாக் சொன்ன உடனே இந்த மனைவி வீட்டை விட்டு போகக்கூடாது. அந்த மனைவி யாரை வீட்டில் இருக்கணும்? கணவன் வீட்டில் இருக்கணும். எவ்வளவு காலத்துக்கு இருக்கணும்? 3 மாத வீடாய் காலம் இருக்கணும். 3 மாத வீடாய் காலம் வீட்டுக்குள் இருப்பாங்க. ஆனா 3 மாத வீடாய் காலம் இவர் மனம் திருந்தி நான் சொன்னது மாற்றிக் கொள்றேன்னு சொன்னா தலாக்கு ரஜை, அதை மீட்டுக் கொள்வாங்க. ஓகே, 3 மாத விடாய் தாண்டிட்டா அல்ல 3 மாசம் தாண்டிட்டா கல்யாணம் ரத்து. இப்ப ரெண்டும் சேர்ந்து வாழலாம். எப்ப சேர்ந்து வாழலாம்? ரெண்டு பேரும் மகர் கொடுத்து வாழணும். யாரு? அந்த கணவன் இதை திரும்ப மகர் கொடுக்கணும். அதே பொண்டாட்டி தான் தலாக் சொல்லிட்டாங்க. ஆனா அதே பொண்டாட்டிக்கே திருப்பி மகரை கொடுத்து திரும்ப என்ன செய்யணும்? வாழணும். இப்படி இஸ்லாம் வந்து 2 கட்டம் வச்சிருக்கிறது. மூணாம் கட்டம் அப்படி தலாக்கு நடந்தா அந்த பொண்டாட்டி வந்து இன்னொரு திருமணம் முடிச்சது பிறகு சேர்ந்து வாழலாம்னு ஒரு வரையறை வச்சுக்கிறது. அப்ப இஸ்லாம் வந்து தலாக்குக்கு சில நெறிமுறைகள் இஸ்லாம் வச்சிருக்கிறது. மனைவிக்கும் அப்படித்தான். குலா, கணவன் பிடிக்கல, ஆண் பிரச்சனை, வேற ஏதாவது பிரச்சனைன்னா குலா செஞ்சுட்டு போகலாம். அதுக்கு ஒரு மாத விடாய் காலம் இதா இருந்துட்டு முடிஞ்சிடும், அவ்வளவுதான். ஆனா இந்த செய்தியை நீ பாத்தீங்கன்னா தலாக் சொன்னீங்க அரிசி நடுங்கும் அப்படி வந்துடும். ஆனா இந்த செய்தி இட்டுக்கட்டப்பட்ட செய்தி, அறிவிப்பாளர் ரீதியாக இட்டுக்கட்டப்பட்ட செய்தி என்பது உங்களுக்கு புரிய வச்சுட்டு. சரி.